தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் பிஜி டிஆர்பிக்கான தமிழ் முக்கியமான கேள்வி தான் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிற வரக்கூடிய தேர்வில் ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி நிச்சயமாக இதுலேருந்து மட்டும்தான் கேட்க போகிறாங்கப்பா. இதுலேருந்து மட்டும்தான் கேட்க போகிறாங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டால் பண்ணி யாராக இருந்தாலும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணால் அவங்களுக்கு ஒரு மார்க் வாங்கிடுவாங்க. புரிஞ்சா? இந்த ஒரு மார்க் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். தொடர்ச்சியாக இந்த மாதிரி வீடியோ வேணும்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி இது வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். எல்லா எக்ஸாம் டெட் எக்ஸாம் கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. பிஜிடிஆர்பி தமிழ் எலிஜிபிலிட்டியில் கண்டிப்பாக ஒரு கேள்வி உறுதி. புரிஞ்சா? மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. புரிஞ்சா? இதை தான் பார்க்க போகிறோம். முதல்ல பாருங்க, ஆனா பசு. ஆனா என்னங்க? பசு. ஈனா கொடு, ஊனா இறைச்சி, ஏனா அம்பு, ஐனா தலைவன், ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை. புரிஞ்சா? இப்போ இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்க. ஃபர்ஸ்ட் முக்கியமான ஒன்று, ஆனா பசு, ஈனா கொடு, ஊனா இறைச்சி, ஏனா அம்பு, ஐனா தலைவன், ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை. புரிஞ்சா? இதை கண்டிப்பாக வச்சுக்கோங்க, இது கேட்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. காணா சோலை, கூனா பூமி, கைனா ஒழுக்கம், கோனா அரசன், சானா இது கேட்க வாய்ப்பு இருக்கு. சானா இறந்து போ, சானா இறந்து போ. ஒரு நோட் எடுத்து எழுதி வச்சுக்கேன், அதையும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ அடுத்தது பாருங்க, சீனா சீனா இகழ்ச்சி, சேனா உயர்வு, சோனா மதில், தானா கொடு, தீனா நெருப்பு. புரிஞ்சா? இது வந்து லாஸ்ட் எக்ஸாம் ரெண்டு மூணு இதில் வந்து இது கேட்டிருந்தாங்க. இந்த கேள்வி பார்த்து வச்சுக்கேன். தீனா நெருப்பு, தூணா தூய்மை, தேனா கடவுள், தைனா தைத்தல், நானா நாவு, நீனா முன்னிலை உருபு, நோனா அதாவது நே நேனா அன்பு, நைனா இழிவு, நோனா வறுமை, பானா பாடல், பூனா மலர், பேனா மேகம், பைனா இளமை, போனா செல், மானா மாமரம், மீனா வான். மீனா இது கேட்க வாய்ப்பு இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. மீனா வான். மூனா மூப்பு, மேனா அன்பு, மைனா அஞ்சனம், மைனா அஞ்சனம் பார்த்து வச்சுக்கோங்க. அதை பார்த்து கண்டிப்பாக கேட்கலாம். மே இதுவும் வந்து போன டைம் கேட்டிருந்தாங்க. மேனா அன்பு. அதே மாதிரி மோனா முகத்தில், யானா அகலம், வானா அழைத்தல், வீணா மலர், வைனா புல், வவுனா கவர், நோனா நோய். இதுவும் வந்து கேட்பாங்க, கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. புரிஞ்சா? தூணா ஊன். புரிஞ்சா நண்பா? ஓகே, இவ்வளோதான் இந்த ஓரல் தொழில்மொழி. புரிஞ்சா? இப்போ இதை ஸ்கிப் பண்ணால் முடியாது பார்த்தீங்களா? ஒரு நாலு கேள்வி கேட்க போகிறேன். ஒரு நாலு கேள்வி கேட்க போகிறேன். விடையை டக்கு டக்குன்னு எழுத பார்ப்போம். ஏனா என்ன வரும்?
டக்குன்னு சொல்லுங்கள். வீணா என்ன? வீணா மலர்னு சொல்லுவாங்க, புரிஞ்சா? அது இதில் இல்லை, வீணா வந்து மலர், புரிஞ்சா? தேனா என்ன? மூணா என்ன? வீணா மலர், ஓகேவா? வானா வந்து என்ன? டக்கு டக்குன்னு வந்து கீழே கமெண்ட் கமெண்ட் பண்ண வேணா, நீங்கள் நோட்டில் எழுதிருப்பீங்களா, அதில் எழுதிருங்க மறக்காம. மூணா என்ன? தானா? மதில் எதோட ஓரெழுத்து ஒரு மொழி? அந்த ஓரெழுத்து ஒரு மொழி சொல் என்ன? பூமி அதோட ஓரெழுத்து ஒரு மொழி சொல் என்ன? இதுவும் கேட்குறாங்க. இறந்து போ, அது எதோட ஓரெழுத்து ஒரு மொழி? எந்த எழுத்தோட ஓரெழுத்து ஒரு மொழி? இதெல்லாம் கண்டிப்பாக கேட்காங்க, வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நிச்சயமாக இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம் போகும்போது ஒரு டைம் பார்த்துட்டு போயிருங்க. கண்டிப்பாக ஒரு கொஷின் உறுதி, ஒரு கொஷின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துருச்சு, ஒரு மார்க் கண்டிப்பாக வாங்கிட்டீங்க. வெற்றி நிச்சயம் வெல்வதாம். தொடர்ச்சியாக வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள்.